இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சப்பாத்தியும் வெஜிடபிள் குருமா, ஒயிட் குருமாவும் பண்ணிடலாம் இன்றைக்கி. இதுக்கு வந்து நான் 4 பேருக்கு தேவையான கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஒரு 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 ஸ்பூன் எண்ணெய் வந்து சூடு பண்ணி நல்லா அதில் ஊற்றிங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கிட்டு இப்போ கை தொடாமல் கொஞ்சம் கலந்துக்குங்க, சூடாக இருக்கும். அப்புறமேலுக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம் போட்டு கையை போட்டு. இப்போ இந்த ஸ்பூனாலே நல்லா கலந்து விடுங்க. நான் இந்த மழை நேரத்தில் தான் நான் வந்து Chapati பூரி இதெல்லாம் போடுவேன். இல்லைன்னா கோதுமை தோசையாக ஊற்றிடுறது. இப்போ நல்லா இருக்குது கிளைமேட்டு, அதனால் நான் வந்து Chapati செய்கிறேன். இந்த சப்பாத்தியில் நான் வந்து ஆயிலெலாம் வந்து அப்புறம் ஊற்ற மாட்டேன் Chapati செய்யலை. இப்போ இந்த ஒரு ஸ்பூன் ஊற்றுறேன்ல, அதோட சரி. இப்போ நல்லா கையை போட்டு நல்லா இந்த உப்பு எண்ணெய் எங்கும் படிகிற மாதிரி நல்லா பிசைஞ்சுங்க கையை போட்டு நல்லா. அதுக்கு பிறகு தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ இனிமேல் தண்ணி தெளித்து நல்லா பிசையலாம். தெளித்து தெளித்து பிசைங்க ஃபஸ்ட்டு. நல்லா கையை போட்டு பிசைஞ்சு நல்லா தெளித்து தெளித்து தண்ணியை தெளித்து தெளித்து பிசையணும் ஃபஸ்ட்டு. நல்லா பிசைஞ்சிக்கிட்டு இப்போ எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த சப்பாத்தியை வந்து நல்லா இது கோதுமையை நல்லா ஊற வச்சுட்டு ஆடுகல்லுலேயே போட்டு நல்லா அரைச்சிட்டு நல்லா ஊற்றுவோம். அந்த மழை நேரத்தில் சூப்பராக இருக்கும் அது. தேங்காய் சட்னி வச்சுக்குவோம். இப்போ நல்லா பிசைஞ்சு உருட்டி ஒரு ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் மூடி வச்சுருவோம். அதுக்கு பிறகு எடுத்து அடித்து பிசைஞ்சோம்னா நல்லா சாஃப்டாக வந்துடும். அதுக்கு பிறகு தண்ணியெல்லாம் தெளிக்க வேண்டியதில்லை, அப்படியே நல்லா அடித்து பிசைய வேண்டியது தான். கையிலேயே ஒட்டாது அப்புறமெல்லாம். அப்படியே மூடி வச்சுருவோம், ஒரு துணியை போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா இப்போ அதை வந்து திருப்பி அடித்து பிசைவோம். அவ்வளோவா கோதுமை இதெல்லாம் நாங்கள் அங்கே அவ்வளோவா செய்ய மாட்டோம். கோதுமை தோசை ஊற்றுவோம் எப்போயாச்சும். இப்போ ஒரு குருமா பண்ணிடலாம். இப்போ இந்த வெஜிடபிள் இதுக்கு தேவையான வெஜிடபிள்லாம் பார்த்துடலாம். இப்போ ஆயில் ஊற்றிங்க கொஞ்சம்.
இப்போ ஆயில் சூடானோடனே இப்போ இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஒரு 3 உருளைக்கிழங்கு, கேரட் 2, பீன்ஸ் கொஞ்சம், வெங்காயம். இந்த காலிஃப்ளவர் வந்து நான் இப்போ இது சுடு தண்ணியில் போட்டு, ஏன்னா பூச்சியெல்லாம் சின்னமாக இருக்கும்ல, அதனால் சுடு தண்ணியில் போட்டுட்டு கல் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நான் வந்து எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இது இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம். தக்காளி கூட போட வேண்டியதில்லை, நான் ஒன்றே ஒன்று போடுறேன். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். நீங்கள் போடாமல் செஞ்செல்லாம் நல்லா தான் இருக்கும். நான் ஒன்று அரிஞ்சிட்டேன், சரி என்ன செய்யறதுன்னு போட போகிறேன். இப்போ தேங்காய் ஒரு மூடி, ஒரு 4-5 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இவ்வளோ பச்சை மிளகா போடலாமா என்னன்னு தெரியலையே, கொஞ்சம் குறைச்சிக்குவோம். இப்போ பச்சை மிளகா போட்டுக்கிட்டு ஒரு ஸ்பூன் நல்ல பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூனு சீரகம் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு ஒரு மிளகு கம்மியாக போட்டுக்கலாம், ஒரு 7-8 மிளகு போட்டுக்கலாம். ஒரு 10 மிளகு இருக்கும், அது போட்டுங்க. சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிட்டு பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டுக்கிட்டு அரைச்சிட வேண்டியதான் இதை. இப்போ அரைச்சாச்சு இதை. இப்போ எண்ணெய் காஞ்சோடனே இந்த பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, இந்த கசகசா, இந்த கிராம்பு, சோம்பு கொஞ்சோண்டு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே போட்டு இது பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். கிளைமேட்டு நான் நல்லா இதாக இருந்தால் தான் நான் வந்து சப்பாத்தியெல்லாம் செய்வேன், இல்லைன்னா தோசை இட்லி தான். இப்போ எல்லா காயும் போட்டு நல்லா அலசிக்கலாம். இதை பட்டாணி கூட போடலாம், இது நல்லாயிருக்கும். பட்டாணி தான் ரொம்ப விலையாக இருக்குது, அதனால நான் வாங்கலை. இது தக்காளி போடாமல் செய்யுங்க. நான் தக்காளி ஒன்று கட் பண்ணிட்டேன், சரி அதனால போடுறேன் நான். நல்லாயிருக்கும் தக்காளி போடலைன்னா தான். இதெல்லாம் இந்த காய் எல்லாம் போட்டு விசில் வச்சு ஒரு 3 விசில் வச்சுட்டு இறக்கணுன்னே அதுக்கு பிறகு இது வெந்துருச்சு காலிஃப்ளவர், அதுக்கு பிறகு போட்டுக்கலாம் அந்த காலிஃப்ளவர். அதில் இந்த சின்ன பூச்சி இருக்குங்கிறதுனால நான் சுடு தண்ணி, கல்லுப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சுட்டேன் நான். அதனால தான் அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கருவேப்பிலை போட்டுங்க, வெங்காயம் போட்டுங்க. நல்லா வெங்காயம் கூட போடலாம், ஒரு 2-3 வெங்காயம் நீள நீளமாக அரிஞ்சிட்டு வெங்காயம் போட்டு வதக்கிக்கங்க. இப்போ இந்த இது இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கிட்டு இந்த வெஜிடபிள்லாம் போடுங்க. இஞ்சி பூண்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுங்க. போட்டு இதை நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிட்டு அதுக்கு பிறகு இந்த வெஜிடபிள்லாம் போடலாம்.
ஏன்னா அந்த கிளைமேட் நல்லா இருந்துச்சுன்னா கிச்சனில் நின்று சமைக்கிறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சம் நேரம் கிச்சனில் இருந்து ரிஸ்க் எடுத்துகிட்டு கொஞ்சம் நிறையா செய்வேன். இப்போ இந்த வெஜிடபிள்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இல்லை நானாக இருந்தால் எப்படா அந்த தோசையெல்லாம் சுட்டுட்டு இருந்துக்கிட்டு வருவோன்னு இருக்கும். இது இப்போ போட வேணாம். இது வந்து இந்த இதெல்லாம் வந்து விசில் முடிஞ்சு எடுத்து திருப்பி கொதிக்க வைப்போம்ல, அப்போ போட்டுக்கலாம் அந்த காலிஃப்ளவர். இது நல்லா வெந்துருச்சு, இப்போ போட வேணாம். இதில் இந்த மஞ்சள் தூளெல்லாம் இறங்கி ஒயிட் குருமாவை கலரை மாற்றிருதா என்னென்னு தெரில. இப்போ தண்ணி ஊற்றிக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பை போட்டு நல்லா ஒரு 3 விசில் வச்சுருங்க. இப்போ மூடியெல்லாம் எனக்கு இந்த தக்காளி ஒரு தக்காளி இருந்துச்சு, சரி என்ன பண்ணுறதுன்னு போட்டேன். நீங்கள் போட வேணாம், தக்காளி போட வேணாம். நீங்கள் கடைசியில் எல்லாம் இறக்கையில் கொஞ்சோண்டு லெமனு கொஞ்சோண்டு ஊற்றிக்கிட்டா கூட ஒரு அரை மூடி லெமனு கொஞ்சம் இறக்கையில் புளிஞ்சு ஊற்றிக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் தக்காளி போட வேண்டியதில்லை. இப்போ 3 விசில் வந்துருச்சு. இப்போ இந்த Chapati போட்டேன். இதில் ஆயிலெலாம் ஊற்ற மாட்டேன், அப்படியே போட்டோன்னா அது ஆயில் இல்லாமல் நல்லா உப்பி வந்துடும். இப்போ சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஒரு அந்த மாவு வச்சுட்டு கொஞ்சோண்டு கோதுமை மாவு போட்டுக்கிட்டு நல்லா அப்படி அதில் அந்த ஈரப்பசை இருந்துச்சுன்னா உறிஞ்சிரும். கொஞ்சம் இது பண்ணிவிட்டு இது தேய்ச்சிட வேண்டியதான். ஃபஸ்ட்டு போட்டுட்டு சிம்லேயே இருக்கட்டும். ஒரு கொஞ்சோண்டு வெந்தோடனே திருப்பி போடுங்க. அப்புறம் ஒரு வாட்டி திருப்பிட்டு கொஞ்சம் ஃபுல்லில் வச்சிடலாம், அப்படியே சருன்னு உப்பிடும் அது. இந்த பபுள்ஸ் வருதா, இப்போ திருப்பி போடுங்க. திருப்பிட்டு அப்புறம் ஒரு வாட்டி திருப்பி போட்டோம்னு வச்சுங்களேன், ஃபுல்லில் வச்சோன்னா நல்லா ஃபுல்லாக வந்துடும். இப்போ வெந்துடுச்சு. இப்போ இந்த மசாலா அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை நல்லா கொஞ்சம் இது மத்து வச்சு கூட கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் மசிச்சு விட்றலாம். மசிச்சு விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இந்த காலிஃப்ளவரை போட்டுடலாம். போட்டு ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதித்த பிறகு இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை போட்டு கொஞ்சம் ஒரு கொதி கொதித்தோடனே நிறுத்திடணும். இல்லைன்னா அந்த வந்து அப்படியே அந்த தேங்காய் வந்து அப்படியே ஆயிலாக மிதக்கும். அதனால் வந்து ஒரு கொதி கொதித்தோடனே இறக்கிடணும். உப்பெல்லாம் தான் நம்ம ஃபஸ்ட்டே போட்டோமே.
சுவையான வெஜிடபிள் ஒயிட் குருமா ரெடி. பாருங்கள், இப்போ உப்பி வந்தோம் பாருங்கள். குருமாவும் ரெடி, சப்பாத்தியும் ரெடி. ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க சாப்பிட்லாம். Chapati ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது நைட்டு டின்னருக்கு இந்த சாப்பாடு. அவ்வளோதான். இந்த ஒரு கொதி கொதிச்சோடனே நிறுத்திடணும். இப்போ போட்டுங்க. இப்போ Chapati எடுத்து வச்சுங்க. குருமா ஒரு நல்ல தாராளமாக ஊற்றிங்க. வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.